மாடியிலெல்லாம் அல்லி செடி வளர்க்க முடியுமா? அதுவும் சென்னை மாதிரியான இடத்துல அல்லி செடியெல்லாம் வளருமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. தாராளமாக மாடியில் அல்லி செடிகளை வளர்க்க முடியும். முதல்ல ட்ரை பண்ணுறவங்க ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ட்ராபிக்கல் வெரைட்டிஸை செலக்ட் பண்ணி வளருங்க. பெரிய தொட்டி வச்சு அதில் ஒரே ஒரு அல்லிச்செடி வச்சு வளருங்க. அந்த தொட்டியில் சரியான மண்கலவையை போட்டு அந்த கிழங்கையோ இல்லை செடியோ நடுங்க. தொட்டியில் மறக்காமல் மீன் குஞ்சுகளை விட்டுருங்க. கூடவே டக்வீட்ஸையும் அசோலாவையும் போடுங்க. அப்போ தான் கொசு தொல்லை இருக்காது, கொசு புழு வைக்காது. டக்வீட்ஸையும் அசோலாவையும் ரெகுலராக வாரத்துக்கு ஒரு தடவை ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்து செடிகளுக்கு உரமாக போடுறதோ, மீன்களுக்கோ இல்லை ஆடு கோழி மாடுகளுக்கு தீவனமாக கொடுக்கறதோ ரெகுலராக வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக அல்லி செடியை வளர்க்கலாம். Happy gardening.